ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க. அதுக்கு முன்னாடி நாள் நைட் இது. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், வினோத் எல்லாமே வந்துட்டு அந்த காரமாக இருந்த கதையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல் டிஸ்கஷன் போயிட்டே தான் இருக்குது. நான் நாளைக்கு வந்துட்டு நான் பண்ணுறேன்க்கா நான் பண்ணுறேன்க்கான்ற மாதிரி சொல்லி இது பண்ணிகிட்ருக்குறாங்க இவங்க ஒரு பக்கம். அப்புறம் வந்துட்டு நம்ம அதுக்கு வரல, நீ தயவு செஞ்சு அமைதியாரு அப்படின்ற மாதிரி திவ்யாவை அடைக்கிறாங்க. ஏன்னா திவ்யா வந்துட்டு சமைச்சு தரேன் நான், காரமாக தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நான் சரி பண்ணுறேன்ற மாதிரி சொல்ல, நம்ம ஒன்றும் சமைச்சு கொடுக்கறதுக்காக வரல, அமைதியாரு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்துட்டு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே Kemy வந்துட்டு அந்த சாப்பாடு காரமாக இருந்தது அந்த கதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளே கிளாஷ் ஆகுது. கம்ருதீனுக்கும் கெமிக்கும் தர முடியாது போ போ அப்படின்ற மாதிரி இது பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ச ரெண்டு பேருக்கும் வந்துட்டு வாக்குவாதமாக போயிட்டுருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மார்னிங் டான்ஸ் ஆடுறாங்க எல்லாருமா சேர்ந்து, செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்துட்டு வியானா கிட்ட வந்துட்டு ஷர்ட் எல்லாம் போட்டு காமிச்சிட்டு, இந்த ஷர்ட் நல்லா இருக்கா நல்லா இருக்கா, இதுக்கு செயின் போடலாமா, என்ன போடலாம் எது போடலான்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஓகே, நீ உனக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும், செயின் இல்லாமலே நல்லா தான் இருக்குன்ட்டு பிட்டு போட்டுருக்காங்க. எஃப்ஜே அண்ணாவா நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டையும் சேர்த்து போடுறாங்க வியானா. என்ன இதுக்கு ரெண்டு பேரும் இப்போல்லாம் ஒன்றா சுற்றிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே வந்து வியானா வந்துட்டு எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சுபிக்ஷா என்கிட்ட இப்போல்லாம் பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் என்னவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு எஃப்ஜே. தெரியல என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏதோ பேசும்போது எஃப்ஜே வந்துட்டு டி சொல்லிட்டாருன்னா, ஓ நோ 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 டிஎல்லாம் சொல்லக்கூடாது டிஎல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுங்க ரெண்டு பேரும் பண்ணுற அலப்பறை தாங்கலைங்க. அப்புறம் பாருவோட புலம்பல்ஸ் ரம்யா கிட்ட, என்ன இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்னை வெறுப்பேற்ற பார்த்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கடுப்பாகி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் ஆச்சுன்னு இவன் வந்து என்கிட்ட வந்து அப்படி கேட்குறான், வேறு யார் கேட்டிருந்தாலும் நான் அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்க மாட்டேன், அது ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு போயிருப்பேன். இவன் வந்து என்கிட்ட வந்துட்டு எத்தனை புருஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறான், எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அவனுக்கு அப்படின்ற மாதிரி கோவப்பட்டிருக்க ரம்யா வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இங்கே பாரு, உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு இது பண்ணால் நீ திரும்ப திரும்ப போயிட்டே இருந்தால் அவங்க வேணும்னே வந்துட்டு இதனால் இரிட்டேட் ஆகுறான்னு சொல்லிட்டு அரோராவோட சேர்ந்துட்டு அவன் இன்னும் இரிட்டேட் பண்ண பார்ப்பான், அரோராவும் அதே தான் சேர்ந்துட்டு பண்ணுவா. நீ வந்துட்டு தயவு செஞ்சு அப்படியே விட்டுரு, அதுங்க கண்டுக்காத, நீ என்னடா இவ்வளோ பண்ணுற போடா, நீ ஒன்றும் பெரியவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு விட்டு தள்ளு, அப்புறம் பாரு ஆட்டோமேட்டிக்காக வருவாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரம்யா. அப்புறம் இந்த பாருவும் வியானா வந்துட்டு ஆஃப் சாரி போட்டுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்களாம் வந்துட்டு ஒரு ஒரு பேரை வச்சுக்கிட்டு, நீ இதை பண்ணுடி அதை பண்ணுடி, பசங்க இப்படி இருப்பாங்கடி, இப்படி சேஃப்டியாக இருக்கணும்டி, இதுடி அதுடின்னு ஊரு பொண்ணு மாதிரி வந்துட்டு அழகாக பேசி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாஸ்க் வந்துட்டு கொடுக்குறாங்க.
டீம் கிட்ட வந்துட்டு ஸ்டார் பர்ஃபார்மர் யார், ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்கிறாங்க. அதுபடி வந்துட்டு ரெண்டு ரெண்டு டீமாக வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி சொல்லணும். விக்ரம் டீமும், அதாவது விக்ரமும் சாண்ட்ராவும் சேர்ந்து வந்துட்டு இங்கே ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸில் வந்துட்டு அமித் பெஸ்ட்டு பர்ஃபார்மராகவும் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் ரம்யாவையும் சூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே சாண்ட்ராவும் ரம்யாவும் சேர்ந்து வந்துட்டு மாஃப் மாஃபியாவில் பார்த்திங்கன்னா பிரஜன் வந்துட்டு இதுவாக வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மராகவும் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் விக்கியாகவும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பிக் பாஸ் வந்துட்டு டவுட்டு வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எதனால் பிரஜனை சொன்னீங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு அப்படின்னு நச்சுன்னு கேட்டார். அடுத்தது பார்த்திங்கன்னா விக்ரமும் ரம்யாவும் சேர்ந்து வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு கனியை இது பண்ணுறாங்க சாம்பார் ஸ்குவாட்ஸ்லேருந்து. அடுத்தது ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக சாண்ட்ரா வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் சொல்லி முடித்தோன்னா பிக் பாஸ் வந்துட்டு பார்த்தீங்களா மூணு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மருமே வந்துட்டு மூணு டீம்ஸோட கேப்டன் தான், சூப்பர் அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லி விட்டுறாரு, விளங்கிடும்டான்ற மாதிரி. அப்புறம் குக்கிங் டீம் வந்துட்டு ஜிமிக்கி பாட்டு வந்துட்டு பாடுறாங்க. அதையே வந்துட்டு கிச்சன் ஸ்டைலில் கிச்சனில் சமைச்சு வைப்போம், இதை பண்ணுவோம் அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபன்னாக வந்துட்டு பண்ணி டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கம்ருதீன் வந்துட்டு ஒரு கப்பில் வந்துட்டு ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அதை போயிட்டு வியானா அரோரா கூட்டி விட வியானா சாமானை தேய்ச்சிக்கிட்டே அதை சாப்பிட்டுட்டு இருக்கா. அரோ இவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க பாரு. ஏ என்ன புள்ள, யார் கொடுத்தாலும் சாப்பிட்ருவியா, என்ன புள்ள நீன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கா. ஐயோ அக்கா அது என்னோட ஆப்பிள் தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிராமத்து ஸ்லாங்கில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு அமித் வந்துட்டு ஏதோ கேட்க, நான் போயிட்டு அவருக்கு இது கொடுத்துட்டு வந்துடுறேன்டி, அப்பா அம்மா வந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோடி அப்படின்ற மாதிரி வியானா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. நீ மட்டும் போறியே இப்போன்னு சொல்ல, ஏய் அவன் நல்லவன்டி அப்படி இப்படின்னு நடிக்கிறாங்க. அப்புறம் திவ்யா வந்துட்டு ரெண்டு பேருக்கும் நாலு அடி போட்டு அனுப்ப போகிறேன் போங்கடி, நீ தாடிக்காரனை நம்புற, அவன் தாடி இல்லாதவனை நம்புறான், அவ்வளோதான் போங்கடி கம்முனு அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்கள ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் சொல்லிட்டாங்கன்னு விக்ரம் சொன்ன காரணம் அதெல்லாம் வச்சுட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னால் முடியல, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், இதுக்கு மேலே எனக்கு இருக்கவே பிடிக்கல அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு இங்கே அமிதா சொன்னனால வந்துட்டு செம்ம கடுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் அவன் நல்லா தான் பண்ணிகிட்ருக்கான், நீ கொஞ்சம் யோசி விடு அப்படின்ற மாதிரி கம்ருதீன் வந்துட்டு கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக பேசினாருன்னு தோணுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஸ்டோர் ரூம் வழியாக வந்துட்டு ஒரு போர்ட் கொடுக்குறாங்க, சின்ன ஸ்லேட்டு. அதில் வந்துட்டு கிச்சன் டீம் இனிமேல் வந்துட்டு எந்தெந்த மெனூஸோ அதை எழுதணும். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற டீம்ஸ்லேருந்து யாருக்காவது ஏதாவது வேணும்னா அந்த போர்டில் எழுதி கொடுக்கறத வந்துட்டு கிச்சன் டீம் தான் வந்துட்டு சமைச்சு கொண்டு போய் அவங்க கையில் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அப்புறம் அந்த பிளேட்டு அந்த டேபிள் அந்த ஸ்லேட்டில் வந்துட்டு எழுதி வைக்கிறாங்க மெனு இன்னைக்கு இதெல்லாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வினோத் வந்துட்டு நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ எழுத வராரு. அப்போ இது சமைச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், நீங்கள் புது மெனு கொடுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வினோத் வந்துட்டு சரி வேறு வழி இல்லாமல் ஏற்கனவே எழுதுனதையே மூணுத்தையும் திரும்பவும் வந்துட்டு எழுதி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் கத்திரிக்காய் வந்துட்டு காரமாக வேணும்னு சொல்லிட்டு வினோத் கேட்டனால கொஞ்சம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாருக்கும் போட்டுட்ருக்குறாங்க. இங்கே வியானா இவங்கெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றாங்க. திவ்யா அதை பார்த்துட்டு இந்த கெமி எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்க, ரொம்ப காரமாக இருக்குடா, நீ எப்படி சாப்பிடுவ, அதான் கர்ட் ரைஸ் போட்டிருக்கேன்னு சொல்ல, கர்ட் ரைஸ்க்காக தான் கேட்குறேன் கொடுன்ற மாதிரி சொல்ல, அப்புறமா திவ்யாவும் வச்சுறாங்க காரமாக இருக்குது அப்புறம் என்கிட்ட சொல்லாதன்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா அதுக்கு புலம்பிகிட்டே இருக்கிறாங்க நம்ம கெமி. அதுக்கு வியானா வந்துட்டு இப்போது சாப்பாடு வந்துட்டு காரமாக இருக்குது, வேணும்னா எடுத்துங்க இல்லைன்னா விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறதுல என்ன இப்போ பிரச்சனைன்னு சொல்லிட்டு அரோரா வந்து கெமி கிட்ட சொல்ல, கெமி உடனே வந்துட்டு கோவப்படுறாங்க ஒரு பக்கம். என்ன இது சாம்பார் கேட்டது ஒரு குத்தமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க, சாண்ட்ரா கிட்ட இதை பற்றி சொல்ல, சாண்ட்ரா வந்துட்டு ஏங்க காரமாக இருந்துச்சுன்னா ஓரமாக வச்சுட்டு போங்க, சும்மா வந்துட்டு எதுனா சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா காரமாக இருந்திருக்கு போல இருக்கு, அதனால கெமி அப்படி சொல்கிறாங்க. நான் தான் முதலே சொன்னேன்ல எதுக்கு வாங்குனீங்க, நான் வந்து அதை வினோத்துக்கு மட்டும் தான் செஞ்சுன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்ம திவ்யா. சாண்ட்ரா வந்துட்டு திவ்யா கிட்ட வந்துட்டு நான் அப்போவே சொன்னேன் நீ அதை எடுக்காதடி எடுக்காதடின்ட்டு, இப்போ எடுத்துட்டு இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, நீங்கள் என்னங்க இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கெமி வந்துட்டு சாண்ட்ரா கிட்ட சொல்ல எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் கெமியை கார்னர் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அரோராவுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுனால கெமி அழுதுகிட்டே சாப்பாடு நான் சாப்பாடு கேட்டது தப்பு தான், இனிமேல் கேட்க மாட்டேன் போங்கன்னு சொல்லிட்டு கோவமாக எடுத்துக்கிட்டு போயிட்டு கார்டனில் ஓரமாக போயிட்டு உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை திவ்யா பார்த்துட்டு வந்து உள்ளே வந்து அவன் என்னடி என்னமோ பெருசாக பண்ணிட்ட மாதிரி அங்கே உட்காந்து தேம்பி தேம்பி அழுது ஊரை கூட்டிகிட்டு இருக்கிறாடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எஃப்ஜேவும் அதை பெருசாக கண்டுக்கல. அப்புறம் இங்கே வந்துட்டு ரம்யா வந்து போய் கன்சோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க கெமியை, ஒன்றும் இல்லை விடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதன்னு சொல்லிட்டு. அப்புறம் திவ்யா வந்துட்டு க கெமியை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சமைக்க மாட்டேன்ப்பா இப்படியெல்லாம் ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க அது இதுன்னு திவ்யா சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக டாஸ்க் கொடுக்குறாங்க, கொஞ்சம் பாயிண்ட் கொஞ்சம் பாட்டு அப்படின்ற டாஸ்க்கு ஆக்டிவிட்டி ஏரியாவில் வந்துட்டு இது நடக்க போகுது. பாட்டு ப்ளே ஆகும், அந்த பாட்டில் வர ப்ராப்பர்ட்டி என்ன எல்லாம் ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டு இருப்பாங்க. அது என்ன ப்ராப்பர்ட்டின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி எந்த டீம் போய் முதல்ல எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு இங்கே இது. இங்கே ரம்யா டீமில் வந்துட்டு ஆறு பேர் இருக்கனால ஒருத்தர் மட்டும் ஆடக்கூடாது, அவங்க தான் ஜட்ஜாக வந்துட்டு பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ரம்யா வந்துட்டு கேமில் கலந்துக்க மாட்டாங்க, அவங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதுறாங்கன்னு டீம் முடிவு பண்ணி சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரஜினி சாங் வந்து வந்தேன்டா பால்காரன் அந்த சாங்கு வினோத் வந்துட்டு கரெக்டாக போயிட்டு அந்த பால் தூக்கு வந்துட்டு எடுத்துடுறாரு. அப்புறம் அவருக்கு ஒரு பாயிண்ட்ஸ். அடுத்தது கெமி வராங்க.
இங்கே விஜய் சேதுபதியோட சாங் எல்லோ எல்லோ அந்த சாங் வந்துட்டு வருது. மைதாவை கரெக்டாக போயிட்டு எடுக்கிறாங்க நம்ம Kemy. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாரு வந்துட்டு கரெக்டாக எடுக்கிறாங்க. ஒத்த சொல்லால் உசுறு எடுத்து வச்சுக்கிட்ட அந்த வந்துட்டு பாட்டு வருது. கரெக்டாக அந்த வேஷ்டியை போயிட்டு நம்ம பாரு வந்துட்டு எடுத்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸு. அடுத்ததாக அரோரா வந்துட்டு கருவாடு போய் எடுத்துடுறாங்க. உப்பு கருவாடு ஊற விட்டு சோறு அந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் சூப்பராக வந்துட்டு அரோரா ஃபுல்லாக வந்துட்டு ஒரு மாதிரி வைபாயாக ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பிக் பாஸ் வந்துட்டு சூப்பர் அரோரா, இது வரைக்கும் நீங்கள் வந்ததுலேயே இந்த டாஸ்கில் இப்போ கொடுத்தது தான் வந்துட்டு உங்களோட maximum energy, super, keep it up அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சுபிக்ஷா வந்துட்டு மைக் எடுத்துடுறாங்க. செம்ம பாட்டு வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக கம்ருதீன் வராரு. கம்ருதீன் வந்துட்டு
அவரு ஒரு இதுவை எடுக்க அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு பார்த்தீங்களா கம்மு உங்களுக்குனே வந்துட்டு அமைது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்தது அரோரா வந்துட்டு செல்ஃபி புள்ள அந்த பாட்டுக்கான செல்ஃபோன் வந்துட்டு எடுக்கிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சுமி சு சுபிக்ஷா வந்துட்டு தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அந்த பாட்டு வந்துட்டு வருது. தாமரை பூ கரெக்டாக போய் எடுத்துறாங்க. எஃப்ஜே வந்துட்டு அழகாக இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் அல்வா கொடுத்துட்டு போவாங்க அந்த பாட்டுக்கான அந்த ப்ராப்பை வந்துட்டு கரெக்டாக போய் எடுக்கிறாரு. இவர் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்க கேமராமேன் பார்க்கணுமே, கரெக்டாக வியானாவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எதுக்குடா வியானாவை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, நீங்களா க்ரியேட் பண்ணுறீங்களா இல்லை என்னடா கருமந்துறது அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு.
அடுத்தது கம்ருதீன் வந்துட்டு தாஜ்மஹால் எடுக்கிறாரு. சொட்டு சொட்டு நனையுது தாஜ்மஹால் அந்த பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு. பிக் பாஸ் வந்துட்டு பார்த்தீங்களா கம்ருதீன் உங்களுக்கும் அமைது அப்படின்ற மாதிரி கிண்டலாக சொல்லிட்டு இருக்கிறாரு பிக் பாஸ்ஸு. அப்புறம் எஃப்ஜே வந்துட்டு கூட போய் எடுக்கிறாரு. கூட மேலே கூட வச்சு அந்த சாங் வந்துட்டு வருது. அடுத்ததாக வினோத் வந்துட்டு கரகாட்டக்காரன் படத்தில் வர அந்த இந்த பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு கரெக்டாக அந்த கரகம் மாதிரி இருக்கும் இல்லையா, மேலே வச்சுக்கிட்டு அது ஆடுறது அந்த இது கரெக்டாக போய் எடுத்துறாங்க. அப்போது கனிக்கு வந்து அடிபட்டது. எல்லாருமே வினோத்தை வந்துட்டு வேணும்னே பண்ணாங்க, வேணும்னே பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வியானா பாரு எல்லாம் வந்துட்டு கிச்சன் டீமான அவங்க வந்துட்டு இதுவாக பேச கனி எவ்வளவோ சொல்கிறாங்க, இது விளையாட்டில் இதெல்லாம் ஸ்போர்ட்டிவ் தான், நான் அதை எதுவும் பெருசாக எடுத்துக்கல, விடுங்க விடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இதுங்க ஒரே ஆட்டமாக ஆடின்னு இருக்குங்க. அப்படி சொல்லிட்டா தானே இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும், இல்லை வீக்கெண்டில் சேதுபதி கேட்பாருன்றதுக்காக இப்படி பில்டப் பண்ணுதுங்களானே தெரியலங்க. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா என்னமோ கனி மேலே அக்கறையில் சொன்ன மாதிரியே தெரியல. அப்புறம் டாஸ்கில் வந்துயும் வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்கோர் போர்டு வந்துட்டு ரம்யா படிக்கிறாங்க. மாப் மாயாவிஸ் எட்டு பாயிண்ட்டு, ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ் ஆறு பாயிண்ட்டு, சாம்பார் ஸ்குவாட்ஸ் ஏழு பாயிண்ட்டோட மாஃப் மாயாவி டீம் தான் வந்துட்டு வின் பண்ணுறதா வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே சாண்ட்ரா, கனி, வினோத், சபரி இவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த இது பண்ணதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வினோத் வந்துட்டு தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்துட்டு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ கனி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விளையாட்டில் அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு கிச்சன் டீமில் இருக்கிற மிச்சதுங்க ஓவராக பேசிக்கிட்டே இருக்குங்க. இதனால் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாரு வினோத். அப்புறம் கம்ருதீன் பாரு கிட்ட போயிட்டு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி திரும்ப திரும்ப அதையே சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க, வேணும்னே என்ன இது பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்களா, நான் வேணும்னு இன்டென்ஷனாக பண்ணலன்னு சொல்லிட்டேன்லன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து பாரு வந்துட்டு நீ ஏன் அதுக்கு போய் பேசிகிட்டு இருக்கிற, எதுக்கு அப்செட் ஆகுற நீ அப்படின்ற மாதிரி பாரு ரெண்டு பக்கமும் கோல் போட்டுட்டு இருக்கிறாங்க. நீ பண்ணிட்டேன்னு யாரும் சொல்லலை, ஆனால் நீ இது பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இல்லாத இல்லாத டைலாக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் மாஃப் மாயாவிக்கு டூ பாயிண்ட்ஸ் வந்துட்டு கரெக்டான பாயிண்ட்ஸ் வந்து அதை ஸ்கோர் போர்டில் வைக்கிறாங்க. சில்வர் பாயிண்ட்ஸ் ரெண்டு பாயிண்ட்ஸும் இது பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வினோத் வினோத் வந்துட்டு அமித் கிட்ட இவங்க கிட்ட எல்லாம் பேசி புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக ஒவ்வொரு டீமுக்கும் வந்துட்டு ஸ்கோர்ஸ் கொடுக்க சொல்லி உட்கார வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்லேருந்து வந்த ரம்யா வந்துட்டு மாஃப் மாயாவிஸ்க்கு வந்துட்டு மூணு பாயிண்ட் கொடுக்குறாங்க. சாம்பார் ஸ்குவாட்ஸ்க்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் மாஃப் மாயாவிஸ்லேருந்து வந்த விக்ரம் வந்துட்டு சாம்பார் ஸ்குவாட்ஸ்க்கு ஒரு மார்க்கும் ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்க்கு ரெண்டு மார்க்கும் கொடுக்குறாங்க, ரெண்டு பாயிண்ட்ஸும். சாம்பார் ஸ்குவாட்ஸ்லேருந்து வந்த சாண்ட்ரா மாஃப் மாயாவிஸ்க்கு நாலு காயின் கொடுக்குறாங்க. அடுத்தது ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்க்கு ஒரே ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர்டீன் இருக்குது மாஃப் மாயாவிஸ்க்கு. அடுத்தது ஃப்ளாஷ் ஃபைட்டர்ஸ்க்கு வந்துட்டு ஆறு இருக்குது, சாம்பார் ஸ்குவாட்ஸ்க்கு வந்துட்டு நாலு இருக்குது நேற்று வரைக்குமே. இதுலேயும் ஓவரால் மாஃப் மாஃபியாஸ் தான் வந்துட்டு வின் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கான வந்துட்டு பரிசாக வந்துட்டு ஐஸ்கிரீமை வந்துட்டு இதுல வந்துட்டு அதாவது பிரியாணியை வந்துட்டு வச்சுருக்காங்க ஸ்டோர் ரூமில். எல்லாருமே சந்தோஷமாயிறாங்க. அதை வந்துட்டு கிச்சன் டீமோட தான் வந்துட்டு செலப்ரேட் பண்ணணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க ஒரு பக்கம். ஆனால் இவங்க வந்துட்டு வாங்கவே கூடாது, நம்ம அதை வாங்கவே கூடாது, நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் கம்மியாக கொடுத்துட்டாங்க. திவ்யா வந்துட்டு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பில்டப் பண்ணி வந்துட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.